இந்த அதாயி அரபிக் கல்லூரி சாதாரணமாக மக்கள் நினைத்து விடக்கூடாது. ஏதோ அதாயி அரபிக் கல்லூரின்றோடனே அரபி படிப்பது முஸ்லிம்கள், அது முஸ்லிம்களுக்கு மட்டும் சொந்தமானது, அங்கு மற்றவர்களுக்கு வேலை இல்லை என்று நிறைய பேர் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். நான் இது இரண்டாவது முறை இந்த கல்லூரிக்கு வருகை தந்திருக்கின்றேன். சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்திருக்கின்றேன். இங்கே இந்த கல்லூரியை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், முதலில் தனி மனித ஒழுக்கம் என்பது மிக மிக அவசியம். அந்த ஒழுக்கத்தை கற்றுத்தரும் ஒரு சிறந்த கல்விக்கூடமாக இந்த அராபிக் கல்லூரி திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. ஒழுக்கம் மட்டும் இருந்தால் ஒரு மனிதன் உயர்ந்து விட முடியாது. வாழ்க்கையில் அவன் ஒரு உயர்வான இடத்திற்கு வர வேண்டும் என்றால் நல்ல கல்வி வேண்டும். அந்த கல்வியையும் இந்த அதாயி அரபிக் கல்லூரி வழங்கி கொண்டிருக்கின்றது. அந்த கல்வி மட்டும் இருந்தால் மட்டும் போதாது, மனிதநேயம் வளர வேண்டும். அந்த மனிதநேயத்தையும் வளர்க்க வேண்டும் என்பதற்காக இந்த குடியரசு தினம் மட்டுமல்லாமல் சுதந்திர தினம், குடியரசு தினம், அனைத்து தமிழர் திருவிழாக்களிலும் எல்லோரும் கல்லூரி அரபிக் கல்லூரியாக இருந்தாலும் தமிழர் சம்பந்தப்பட்ட அனைத்து திருவிழாக்களிலும் அனைவரையும் ஜாதி மத வேறுபாடின்றி அனைவரையும் அழைத்து அனைவருடைய கருத்துக்களையும் இந்த மாணவர்கள் மத்தியிலே பதிவு செய்ய வைத்து அவர்களும் நாளைய உலகம் நம்முடையது, இயற்கையானது, இந்த உலகம் நம்முடைய தலைமையின் கீழ் செயல்பட வேண்டும் என்று தலைமை பண்பை உருவாக்குவதற்காக அனைத்து அறிஞர்களையும் பெருமக்களையும் முக்கிய அரசியல்வாதிகளையும் அழைத்து அவர்களுக்கு வேண்டிய கருத்துக்களை பதிவு செய்து கொண்டிருக்கின்றது இந்த அதாயி அரபிக் கல்லூரி.